விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 18-12-2024 புதன்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான நாள். நீங்கள் விரும்புகின்ற பொருளை விரும்புகின்ற வகையில் அனுபவிப்பீர்கள். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்ததில் திருப்தி அடைய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. ஆனால் புத்திசாலித்தனமாக கிடைத்ததை நீங்கள் விரும்புகின்றீர்கள் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் மற்றும் ஒரு நன்முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அதனால் உங்கள் பெயர் ஓங்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறை முயன்றால் இன்று வெற்றி கிடைக்காது. அடுத்தடுத்து முயன்றால் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து பணியாற்ற வேண்டிய நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இந்த நாளில் உங்கள் பேச்சுக்கு மயங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நேர்த்தியான பேச்சு. அந்த நேர்த்தியான பேச்சால் எடுத்த செயலில் வெற்றி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் பார்த்து யாரிடம் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி எடுத்த காரியத்தை நீங்கள் சாதிக்க வேண்டிய நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்கள் உயர்வு நிச்சயம். நீங்கள் உயர்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம் என்றாலும் ஓய்ந்து விடக்கூடாது. இன்று தொடர்ந்து பணியாற்றி இலக்கினை அடைய வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் நடக்கத்தான் செய்கிறது. இன்று விரயம் என்றால் நாளை லாபம் வரும் என்று நீங்கள் கருத வேண்டிய நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு சிறு செலவு, அதன் பயனாக ஒரு பெரும் வரவு வருகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் அதிகம் என்று காட்டுகிறது. நீங்கள் செய்யும் ஒரு சிறு செயல் கூட இன்றைய தினம் மாபெரும் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் முறை கிடைக்காது போனாலும் மீண்டும் மீண்டும் முயற்சித்து நீங்கள் விரும்பியதை பெற வேண்டிய நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் இன்று எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் பன்மடங்காக கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது ஒருவர் பெரும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார். அந்த நம்பிக்கையை மெய்யாக்குவதற்காக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் எல்லாம் கூடி வரும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் ஒப்பற்ற நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதிய அளவு வருமானம் பெறுவதற்காக கூடுதல் உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டிய நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமாளிக்கும் ஆற்றல் இன்று உங்களுக்கு அதிகம் என்பதை நீங்களே உணருவீர்கள். எதிர்பாரா சம்பவங்கள் வருகின்றன, அதை திறமையாக சமாளிக்க வேண்டிய நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றியை கொடுக்கும் நாள் இன்றைய தினம். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் அமோக விளைச்சலை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக தன்மையாக பேசி நீங்கள் முடிக்க வேண்டிய வேலையை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை ஏற்படும் நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எனவே விழிப்புடன் இருந்து வெற்றி பெறுக. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும் நாள். போட்டியில் பந்தயத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக யோசித்து தேவையில்லாததை அகற்றி நல்லபடியாக செயல்புரிந்து வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு. செயற்கரிய ஒரு செயலை செய்து மற்றும் கஷ்டமான ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து இந்த புகழினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.